சினிமாவில் நடிகர் நடிகைகள் தங்களது மார்க்கெட் குறைந்துவிடக்கூடாது என்பதற்காக திருமணத்தை தள்ளி போடுவார்கள். ஆனால் ஒரு ஐந்து வருடம் பத்து வருடம் அவர்களின் மார்க்கெட் உச்சத்தில் இருக்கும் பொழுது நன்றாக நடித்து சம்பாதித்துவிட்டு ஒரு குறிப்பிட்ட வயது முப்பது அல்லது முப்பத்தைந்து தாண்டிய பிறகு திருமணம் செய்து கொள்வார்கள். ஆனால் அந்த ட்ரெண்ட் இப்போது மாறி உள்ளது. எல்லா நடிகர் நடிகைகளும் கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற முடிவில் திருமணம் செய்து கொண்டு சினிமாவில் நடிக்கின்றனர். ஆனால் ஒரு சில நடிகர்கள் திருமணத்தை தள்ளி போடும்போது அவர்களால் இறுதி வரை திருமணம் செய்து கொள்ள முடியாமலே போகிறது. அப்படி முப்பத்தி ஐந்து வயதையும் தாண்டி திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கும் தமிழ் நடிகர்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நடிகர் vishal ஆரம்பத்துல இயக்குனராக வேண்டும் என்று அர்ஜுனிடம் உதவி இயக்குனராக பணியாற்றி வந்தவர். செல்லமை திரைப்படத்தில் நடிகராக வாய்ப்பு கிடைத்து அப்படியே ஆக்ஷன் ஹீரோ அவதாரம் எடுத்தார். இதன் பிறகு இவர் இடையில லக்ஷ்மி மேனனை காதலிக்கிறார், சரத்குமார் மகள் வரலட்சுமியை காதலிக்கிறார் என்ற கிசுகிசுக்கள் வெளியானாலுமே நாற்பத்தி ஏழு வயதாகியும் vishal இன்னமும் சிங்கிளாகவே இருக்கிறார். அடுத்தது நடிகர் vinay. Unnalae Unnalae படத்தின் மூலம் அறிமுகமானவர் தான் நடிகர் vinay. இவருக்கு நாற்பத்தி ஐந்து வயதாகும் நிலையில் இன்னும் இவருக்கு திருமணம் செய்து கொள்ளாமல் சிங்கிளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அடுத்தது நடிகர் simbu. சிம்புவின் முதல் காதல் ஒரு புரியாத புதிர். அது மன்மதன் ஐஷு என்று மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த ரியல் ஐஷு யார் என்பதில் நிறைய கிசுகிசுக்கள் நிறைந்துள்ளது. இந்த நிலையில தற்போது simbu பல படங்கள்ல நடித்து பிஸியாக வரும் நிலையில் நாற்பத்தி ரெண்டு வயதாகியும் இன்னும் இவர் சிங்கிளாகவே வாழ்ந்து வருகிறார். அடுத்தது sj Surya. Tamil சினிமாவில் இயக்குனராக அறிமுகமாகி தற்பொழுது நடிகராக பல மொழிகளில் பட்டியை கிளப்பி வருகிறார். இவருக்கு ஐம்பத்தாறு வயதாகும் நிலையில் இதுவரை இவர் திருமணம் செய்து கொள்ளாமல் சிங்கிளாகவே வாழ்ந்து வருகிறார். அடுத்தது நடிகர் jai. Chennai ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர் தான் நடிகர் jai. இவர் இசையமைப்பாளர் தேவாவின் தங்கை மகன் ஆவார். இவர் நாற்பது வயதாகும் நிலையில் இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல் முரட்டு சிங்கிளாகவே வாழ்ந்து வருகிறார். அடுத்தது நடிகர் adharva Murali. தமிழ் சினிமாவில் பிரபலமான நடிகராக இருந்த முரளி அவர்களின் மகன் தான் adharva Murali. banakathadi திரைப்படத்தின் மூலம் தான் நாயகனாக அறிமுகமானார். இவருக்கு முப்பத்தி ஐந்து வயதாகும் நிலையில் இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல் சிங்கிளாக வாழ்ந்து வருகிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.